அன்பார்ந்த நேயர்களுக்கு Fivestarsalaparaigal சார்பாக வணக்கம். என் பேர் சாந்தி. செகண்ட் சிஸ்டர் பேர் சாரதா, மூணாவது சிஸ்டர் பேர் சரளா, நாலாவது சிஸ்டர் பேர் சாருமதி, ஃபிஃப்த்து வந்து சரஸ்வதி. எல்லாம் சாவுலேயே எங்கள் அம்மா வச்சுட்டாங்க. பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லிட்டு கடைசியில் அஞ்சும் பொண்ணாக பெற்று பட்ட அவதி, பெற்றவங்க பட்ட அவதி வந்து எங்களுக்கு. எனக்கு வந்து 4 சகோதரிகள். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு 5 பட்ட பிள்ளைங்க. 5 பெற்ற அரசனா ஆண்டியவான்னு தெரியும், பழமொழி தான். இருந்தாலும் பசங்க இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை எல்லாத்தையும் படிக்க வச்சார். படித்ததில் நான் வந்து MA BEd, second வந்து MSc maths with BEd Sarada காலேஜில் படித்தா. மூணாவதவ வந்து அவளும் எம்எஸ்சி மேக்ஸோட நிறுத்திக்கிட்டான். ஃபோர்த்து வந்து 12th, அதுக்கு மேலே படிக்க வைக்க அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ரெண்டாவது பொண்ணு படிக்கும்போது அவர் ரிட்டையர் ஆகிட்டார். பண கஷ்டம்தான், நாங்கள் ஏழ்மையில் வாழ்ந்தவங்க தான். அப்போ ஃபோர்த்தை வந்து படிக்க வைக்க முடியல, 12th படிக்க வச்சு நிறுத்திட்டார். அப்புறம் ஃபிஃப்த்து வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து அவள் பிஏ லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர் படித்தா. அடுத்தது எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படித்தா. படிக்கணும்னு ஆர்வம் இருந்தும் எங்களுக்கு வந்து பண கஷ்டத்தினால 6 பவுனு 7 பவுன் போட்டு மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து லைஃப் இப்படியே ஓடிட்டுருக்கு. இருந்தாலும் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் நாங்கள் வந்து யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க 2 பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. இருந்தாலும் மனசுக்கு அவங்க இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் இருந்திருக்கும். அவங்க 2 பேருமே இல்லை. 99லேயே அப்பா இறந்துட்டார். 64, அதாவது 64 ஏஜ் அவருக்கு அப்போ இறந்துட்டார். அம்மா வந்து 2017 தான் இறந்தாங்க. இந்த மாதிரி எங்கள் லைஃப் வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து வாழ்க்கை வந்து ஒரு சம்பளத்தில் 5 பொட்டை பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறதுங்கிறது கஷ்டம்தான் இல்லைங்களா? 3000 சில்லறை தான் வாங்குவார். அதில் காலேஜு அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சேலை தான் எடுப்போம். பூனம் சேலை எடுத்து ஜாக்கெட்டு தாவணி பாவாடை தைச்சிக்குவோம். இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வரேன். நான் வந்து MA BEd, government retired teacher. நான் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி ஆன்சலர் வந்து எக்கனாமிக்ஸ் எடுத்தேன். அடுத்தது எம்ஏ மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் கரஸில் படித்தேன். பிஎட் வந்து அவினாசிலிங்கம், கோயம்புத்தூர் அவினாசிலிங்கம் செட்டியாரில் படித்தேன். அதில் வந்து இங்கிலீஷ் ஆன்சலரையும் ஹிஸ்ட்ரி மேஜரும் எடுத்தேன்.
நான் வந்து 2010லேயே வந்து ஒரு தடவை வந்து எவனை பார்த்துட்டு வந்துட்டேன். மேலே போய் இம்யூனிட்டி டிஸார்டரில் ஏற்கனவே ஆல்ரெடி பதிவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கோசரம் இன்னொரு தடவை சொல்கிறேன். 2017 பிரஸ்ட் கேன்சர்னால் அவதிப்பட்டேன். இப்போ அந்த நம்பிக்கை தளராமல் ஆண்டவன் காலை கெட்டியாக பிடிச்சிட்ருக்கிறேன். நாங்கள் சேலமே தான், சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கிறோம். சேலம் சாமுண்டி நகரில் நான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து பெங்களூரில் ஹச்ஆராக இருக்கா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில். மருமகன் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிறாரு. அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. பையன் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறான். அவனுக்கு வந்து 6 இயர்ஸ் கழித்து தான் வந்து பேபி பிறந்தது. ஒரு மேல் பேபி. இப்போ அவனுக்கு வந்து 1.5 இயர்ஸ், 1.5 இயர்ஸ்னால் அவன் 1 இயர் அண்ட் 7 months இருக்கும். இப்போ அவன் தான் இப்போ கிரக பிரவேசம் பண்ணுறான். அவன் வந்து இப்போ தான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் மாற்றிட்டு வந்திருக்கான். 1 வீக் ஆகுது. அதனால் அவன் அந்த இன்கம் டேக்ஸ்க்கு பயந்துக்கிட்டே வீடு கட்டியிருக்கிறான். அதனால் ஜூன் 3 வந்து வந்து கிரகப்பிரவேசம். அதனால் வெளியே போயிட்டு போயிட்டு மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரதில்ல நான் தான் இருப்பேன். எங்கள் சாருக்கு அவ்வளோவா தெரியாது. அதனால் வந்து நான் தான் வந்து எல்லா வேலையும் அவனுக்கு செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் இந்த கோவக்காய் பொரியல் வந்து கேட்டிருந்தீங்க, 200 கிராம் வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு. எனக்கு வந்து 63 ஏஜ் ஆகுது. அது இல்லாமல் கேன்சர் பேஷண்ட் வேறு. அதனால் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கணும். அதனால் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டேன். நீங்கள் வந்து வறுவல் கூட சீக்கிரமாக செய்கிறதுனா வறுவல் செஞ்சுக்கலாம். 200 கிராமுக்கு வந்து நீங்கள் வந்து அதே எண்ணெய் 3 ஸ்பூன் விட்டு ஆஃப் ஃப்ளேமில் வச்சாலும் சீக்கிரம் வந்துடும். ஆனால் அடி கனமான வாணலியில் தான் வைக்கணும். வறுவலாக இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், உப்பு போட்டு பிரட்டி வச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்து கரெக்டான பதில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ டீட்டெயிலும் கொடுத்துட்டேன் நீங்கள் கேட்ட கேள்விக்கு. நன்றி, வணக்கம்.